ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம கலாகியில் எம்இபி ஆக போகிறோம். எனக்கு ஆரம்பத்துலேருந்து லாஸ்ட் வரை கை கூடின ஒரே கன்று வந்து பார்த்திங்கன்னா சின்ன டபுள் பேரல், பெரிய டபுள் பேரல். இந்த சின்னது வளர்ந்து வளர்ந்து எனக்கு ஆரம்பத்துலேருந்து கை கூடும், கை கூடும், கை கூடும். எங்க நான் ஒரு ரவுண்டில் தேர்ட் ரவுண்ட் லாஸ்ட் ரவுண்டில் லாஸ்ட் ரவுண்டுக்கு முன்னாடி தேர்ட் ரவுண்டில் இன்னும் அடி அடிக்கிறேன்னு பாருங்கள். பார்த்தா அடி தமிழத்தோட இது இன்னும் அடி அடிக்கிறாரு அப்படின்னு நினைப்பீங்க. என் கூட ஒன்று சீசன் வந்தால் இப்போ நல்லாவே அடித்து போட்டுருவேன். இப்போ நம்ம ரஞ்சித் டெஸ்ட் ஃபோனுக்கும் நமக்கும் ஒன்று சீசன் வரலான் இருக்கேன். அது எப்படின்னு நீங்கள் கமெண்ட் தான் சொல்லணும். ஓகே, நீங்கள் தான் கமெண்ட் பண்ணணும். அது எப் ரஞ்சித் டெஸ்ட் ஃபோன் கூட ஒன்று சீசன் போடலாமா வேணாமா அப்படின்னு. நான் பக்காவாக இப்போ ஃபுல் ரெடியில் இருக்கேன். ரஞ்சித் டெஸ்ட் ஃபோனே வந்தாலும் அடிப்பனாங்கிறது டவுட் தான். ரஞ்சித் டெஸ்ட் ஃபோன் கூட போடுறோமேனு அடிக்கடி எனக்கு பதட்டம் ஆகிடும். இந்த பட பதட்டத்துலேயே வாய் வேற உளருது. பதட்டத்தில்லைன்னு பதட்டத்துலேயே நானும் அந்த அக்காவும் பாதி பாதியாக கீழே பிரிச்சுக்கிட்டோம். ஆனால் டேமேஜ் அதிகம் எடுத்துட்டேன். எப்பா வாங்க இப்போ இதை கொடுக்கலாம். ஓகே எடுத்தாச்சு. ஐயையோ, யார் இப்போ இதை கொடுத்தது? போங்கடா, கொஞ்ச சும்மா கிடங்கடா. அது வெறிய கிளப்பின்னு இருக்கு. ஓகே பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன டபுள் பேரல் எங்கிட்டே தான் இருக்கிறதே. இவன் அவன்டா மூஞ்சி மேலே மாஸ்க் போட்டுக்கிட்டு இருக்கான். ஒரு ஷாப்பிங் பண்ணிருக்கானா? டேய், இந்த கேமை விளையாட வாங்கடா, ஷாப்பிங் பண்ண வராதிங்கடா. எல்லாம் பைத்தியமாக இருக்குது. ம் நீச்சல் அடி குளிச்சு நல்லாச்சு போதும். என்ன நம்ம எப்போ குளிச்சாச்சு, எப்போ குளிச்சாச்சுல, எப்போ வெளியே வந்தாச்சு. நான் குளிச்சது இல்லை இதுவரை. ஓகே, ஏன்டா அவன் உடஞ்ச கப்பலை இங்கே விட்டது? இங்கே பாருங்க கீழே மட்டும் இதோ இவன் தான் என்னோட போனி. இவன்ட்டு நான் ஏஎன் பேர் என்ன ஏஎன் ஒன் டபிள்யூ எடுப்பேன். சும்மா அந்த ஒரு கில்லு எடுப்பேன். ஆனால் அவன் அதுக்குள்ளே க்ளூவால் போட்டுருவான். ஸ்கையில் வச்சுருக்கிறவங்க ஸ்கைலர்னு மறந்துடுவேன். இப்போ இந்த ஒருத்தன் வருவான். இப்போ பாருங்க அடியை மட்டும் அவனுக்கு சாவு. ஆனால் ஏன் கில்லு வரல? ஓசி கில் போட்டானுங்க. அம்மா எனக்கு கில்லெல்லாம் ஓசி போடுறானுங்க. ஏங்க இந்த இந்த பி ஹார்ட் தான் இப்போ ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது. யார் இந்த அக்கா? இதோ இந்த ஊசி மட்டும் வாங்கிக்கலாம். ஓகே இப்போ எதுவும் வாங்க இந்த அக்கா தான் அது. இன்னைக்கு நீயா நானான்னு பார்க்கலாங்க்கா. இந்த ரவுண்டு பார்க்க பாருங்க நீங்களே. இந்த ரவுண்டு பார்க்கலாம், இந்த அக்காவா இல்லை நானான்னு. ஒருத்தன் அடித்தா ஏஸ் அடிச்சிருப்பேன். அதுக்குள்ளே இந்த அக்கா குறுக்க வந்துடும். எப்போ நான் தள்ளிப்போ.
என்ன எல்லாம் எம்எல் நிற்கிது. ஏ தள்ளுங்கடா, அட பைத்தியக்காரனுங்களா. போன ரவுண்டு ஏஷ் அடிக்கிற மாதிரி இருக்குது பின்னாடி. ஐயோ எனக்கு தான் அந்த கில்லெல்லாம். ஏய் ஜம்ப் பண்ணி ஒன்று, அண்ணா கில்லை செக்யூர் பண்ண மாட்டேன். ஆ ரெண்டு, ஓகே ரிவே பண்ண சைடில் ஒருத்தன் நிற்கிறான். மூணு, இன்னும் ரிவே பண்ணிட்டான் அங்கே ஒருத்தன். நான் மூணு பேர் கில் எடுத்துட்டேன். ரிவே பண்ணுறானு, நீ தான்டா ரிவே பண்ணிட்டுருக்கியா? ஓகே ஓகே, இப்போ ரெண்டு ரெண்டு கில் எடுத்துனேன். சால் ஏய் என்னடா என்னடா செத்துப்போ, என்னடா ரிவே பண்ணிருக்கா? டே அடிதான் போவாங்களா. அதான் நான் சின்ன டபுள் பேரல் வச்சுருக்கேனே, எதுக்கு பெருசாக யூஸ் பண்ணிருக்கேன்? கரெக்டாக சின்ன யூஸ் பண்ணால் நான் தான் ஏசு. ஏன் தான் இந்த அக்கா இப்படி பண்ணுதோ? அந்த இடத்துல மட்டும் வேறு ஏதாவது கன் இருந்துச்சு கத்தம் கத்தம் பண்ணியிருப்பேன். நான் இவங்களுக்கெல்லாம் இப்போ அன்னதான படையலிட்டுருக்கேன். ஏன் நான் தான் பெரிய கிங்காச்சே. அது பாட்டில் வர லைன் தானே, அது என்ன பாட்டுன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த அன்னதான படையலிட்டு வந்து ஒரு பாட்டு. ஓகே தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் நான் எப்படி ஏறுறேன்னு. ஐயோ வந்துட்டான் பாரு. அப்புறம் நான் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா லைக் தர மாட்டீங்க, ஷேர் தர மாட்டீங்க. ஒரு கில்லு ஃபஸ்ட்டு கில்லு முடிச்சு விடுவோம், அப்போ தான் ஏஸ்ட் அடிக்க முடியும். ஏஸ்ட் அடிப்பேனா ஏன் லாஸ்ட்டில் டீ வருது? ஏஸ் அடிப்பனா பார்க்க முடியாதான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. எவன்டா அவன் ரிவே பண்ணது? ஏன் பிள்ளை இப்படி பண்ணுதீங்க? ஏங்க இந்த ஓரியன் பையன் தான் ரிவே பண்ணிருக்கான். இந்த இருக்கான். இன்னைக்கு நீ செத்தடா. என்ன செத்துட்டான்? ஏன்னா என் மூஞ்சில் பவர் இருக்குது, நான் தான் மூஞ்சியே காமிக்கலையே. போதும், இதுக்கு மேலே பேசக்கூடாது. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. இதை விட வேறு வீடியோ சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். ஓகே பாய்.
தலைவர் தான் எம்விபி.
நினச்ச மாதிரி இருந்தாச்சு.